கரூரில் 41 பேர் மரணமடைந்து ஒரு மாதத்திற்கு பிறகு பாதிக்கப்பட்டோரின் குடும்பத்தினரை சந்தித்து விஜய் ஆறுதல் தெரிவித்த நிலையில் அது பெரும் சர்ச்சையும் விவாதத்தையும் ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து கட்சியினுடைய அன்றாட நிகழ்வுகளை வழிநடத்துவதற்காக ஒரு குழுவை நியமித்திருக்கிறார் திரு விஜய் அவர்கள். அந்த குழு இனி கட்சியினுடைய அன்றாட பணிகளை கவனிக்கும் என்று சொல்லியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து இன்றைக்கு ஒரு ஆலோசனை கூட்டமும் தவெகவினுடைய தரப்பில் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த திரு நிர்மல் குமார் அவர்கள் விஜயனுடைய காலதாமதமான வருகை குறித்த கேள்விக்கு பதிலளிக்கின்ற பொழுது, காலதாமதத்திற்கு காரணம் ரசிகர்கள் ஏராளமான பேர் வண்டியை சுற்றி டூ வீலரில் வந்ததுதான். அதை தடுத்திருக்க வேண்டிய, எங்களுடைய ரசிகர்களை தடுத்து அவர்களை ஒழுங்குபடுத்தி இருக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்றாரு. காவல்துறை என்ன மாதிரியான நடைமுறைகளை, என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்து அவர்களை எல்லாம் கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்று தவெக சொல்ல வருகிறது அப்படிங்கிற கேள்வி எல்லாம் எழுகிறது. இது தொடர்பாக நம்மோடு பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சொல்லி வரவேற்கலாம். சார் வணக்கம்.
சார் வணக்கம். நேயர்களுக்கு வணக்கம்.
இப்போ ஏற்கனவே நீங்க வந்து தவெக தரப்பை சேர்ந்த சில இளைஞர்களோடு மிகுந்த பொறுமையோடும் நிதானத்தோடும் உரையாடியதை பார்த்தோம். அதற்கு முதலில் உங்களுக்கு வாழ்த்துக்கள். எந்த இடத்திலும் கோபம் கொள்ளாமல் அவர்கள் தரப்புல இருக்கக்கூடிய அவங்கள புரிந்து கொண்டு, அந்த தலைமுறையை புரிந்து கொண்டு நீங்க அவர்களோடு உரையாற்றினீர்கள். அது பரவலாக பலராலும் பகிரப்பட்டது, பாராட்டப்பட்டது. அதற்கு நானும் என்னுடைய பாராட்டுக்களை சொல்லிவிட்டு, இப்போ இந்த விஜய் அவர்கள் முதல் முறையாக, நீங்களும் ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட், இந்த மாதிரி செய்தியை இப்பதான் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முதல் தலைமுறையா, அதாவது பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து ஆறுதலை கொடுப்பது அப்படிங்கிறது, ஆறுதல் பெறுவதற்காக அவர்கள் சென்னைக்கு வந்தது அப்படிங்கிறது, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதன் பிறகு நாம இன்னைக்கு அந்த குழு நியமித்திருக்கிறார் விஜய், அதை பற்றியும் அந்த குழுவினுடைய தரப்பில் இன்றைக்கு ஊடக சந்திப்பில் நடந்ததை பற்றி நம்ம பேசலாம்.
சார் முதல்ல நீங்க கோடிட்டு காட்டுறது போல் தவெக ரசிகர்கள் வந்து தொண்டர்களா இன்னும் மாறல, அவங்க ரசிகர்களா இருக்காங்க. அப்ப அவர்களும் நம்மவர்கள் தான், தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் தான், தமிழ் தான் பேசுறாங்க அப்படின்னும் போது நம்ம அவங்கள புரிஞ்சுக்கணும். நமக்கு ஒரு அரசியல் பக்குவம், அரசியல் எப்படி பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயங்கள் புரிந்தாலும் புரியாத சிறு வயதுக்காரர்கள்னும் போது நம்ம அவங்கள கடந்து போய்விட முடியாது. அதனால அவர்களுக்கு புரிந்த அரசியல் தான் நம்ம பேச வேண்டியது இருக்கு. அது நம்ம கால கட்டாயம். அது ஒரு சைடு. இரண்டாவது வந்து நீங்க சொன்னீங்க அந்த கேள்வி, அதாவது கரூர்ல எல்லாரையும் சம்பந்தப்பட்டவங்களை கூப்பிட்டு பாக்குறது, இது எப்படி புரிஞ்சுக்கிறதுன்ட்டுன்னு. மலேசியால எனக்கு நண்பர்கள் உண்டு, அமெரிக்காலையும் எனக்கு பத்திரிகையாளர்கள் நண்பர்களே உண்டு. மலேசியாலையும் சரி அங்கேயும் சரி. அங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் இல்ல அங்க இருக்கக்கூடிய மற்ற ஃப்ரெண்ட்ஸ் கூட கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ஊர்லயே இந்த மாதிரி எல்லாம் சம்பவம் நடந்தது இல்லையா. இப்ப மலேசியாலலாம் ராஜா குடும்பம்லாம் இருக்கு, அமெரிக்கால வந்து அந்த மேல் அரசியல், மேல்தட்டு அரசியல், கோட் சூட்டு போட்ட அரசியல்லாம் இருக்கு. இன்னும் லண்டன்ல ஒண்டி தான் நான் விசாரிக்கல. லண்டன்லயும் எனக்கு ஒரு தூரத்து சொந்தக்காரங்க இருக்கிறாங்க.
அவங்க கிட்டே நான் ஃபோன் பண்ணி கேட்கணும், ஒருவேளை அவங்க ஊர்ல இந்த மாதிரி எதனா அரசியல் இருக்கான்னு. ஸோ அப்போ இது கண்ணை எடுத்து பார்க்கும்போது தமிழ்நாட்டிலேயோ இந்திய திருநாட்டிலேயோ இந்த மாதிரி ஒரு எடுத்துக்காட்டு இல்லை. அதாவது இறந்தவர்களை வந்து நீங்க புறப்பட்டு இங்க வாங்க, நான் உங்களுக்கு ஆறுதல் தரேன், என்னோட இடத்துக்கு வந்து நீங்க ஆறுதலை பெற்றுக்கொண்டு என்னோட மன்னிப்போ இதெல்லாம் என்னமோ ஒரு விஷயத்த நான் பண்ணுவேன், அதெல்லாம் நீங்க வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. இது வந்து ஒரு நாகரிகமான அரசியல் கிடையாது. அவர் ஆழ்ந்த இரங்கலை சொல்லியிருக்காரு, வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு, மன்னிப்பு கேட்டிருக்காருலாம் சொல்றாங்க, அதெல்லாம் வரவேற்கிறோம். ஆனா இது வந்து ஒரு நல்ல எடுத்துக்காட்டு, ஒரு நல்ல முன்மாதிரி கிடையாது. இந்த மாதிரி விஷயங்களை இனிமேல்ட்டு இதை ஒரு எடுத்துக்காட்டா வைக்காம தமிழ் சமூகத்துல இருக்கிறவங்க யாருமே இதை வந்து ஒரு முன்மாதிரியா எடுத்துக்க மாட்டாங்கன்னு நான் நம்புறேன். மேபி இது வந்து இப்படியெல்லாம் விஷயங்கள் பண்ணக்கூடாது, இப்படியெல்லாம் கூட்டம் நடத்தக்கூடாது அப்படின்றதுக்கு இது ஒரு கெட்ட எடுத்துக்காட்டா நம்ம வச்சு அரசியல் பேசக்கூடிய நம்ம வந்து இதை வந்து ஒரு மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கு சொல்லலாம். அதற்கு இது உதவும். மற்றபடி இது விஜய்க்கு வந்து ஒரு நல்ல பெயரை உருவாக்குறதுக்கோ இல்ல அங்க வந்தவர்கள் வந்து எந்த அளவுக்கு கவனிப்பு, எந்த அளவுக்கு மரியாதை, உபசரிப்பு அப்படின்றதெல்லாம் இல்ல.
ஓகே.
வந்தவர்கள் சாமானியவர்கள், அவர்களுக்கு பொருளாதார ரீதியா மன ரீதியாவும் நிறைய தேவைகள் இருக்கு, அழுத்தம் இருக்கு, வாழ்க்கையில பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா அதுல போய் அரசியல் பேசி நான் அவர்களை சிறிதும் குறைச்சி மதிப்பிட மாட்டேன். அது வரலாம் ஏன் வந்தாங்க, எதுக்கு வந்தாங்க, அவங்க யாரும் குறை சொல்லலன்னு அந்த அரசியலுக்குள்ள நம்ம போக வேண்டாம். அப்போ விஜய் அவர்கள் மீதுதான் இதுல முழுக்க முழுக்க தவறு. கரூருக்கு பின்னாடி அவர் திருத்திக்குவாரு, திருந்துவாரு, ஒரு சில விஷயங்களை திருத்தி திருத்தி செயல்படுவாருன்னு பார்த்தா அவர் வந்து இதுதான் லேட்டஸ்ட் ட்ரெண்டு, நீங்களாம் இதை ஃபாலோ பண்ணுங்கன்ற மாதிரி வராரு. அன்றாட ஒரு கட்சி நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் அந்த கட்சி எப்படி எப்படி நடந்துக்கிறதுக்கு ஒரு குழு கிட்டத்தட்ட கட்சியை ஆரம்பிச்சு 1.5 வருஷம் கழிச்சு போடுறாங்கன்னா அப்ப அந்த கட்சியில எவ்வளவு பிரச்சனை இருக்குன்றது இது எடுத்துக்காட்டு. இந்த கட்சியினுடைய பொருளாளரையே வந்து கேட்ல நிக்க வச்சு வேடிக்கை பார்க்குது ஒரு கட்சி. இதே வந்து TR Balu அவர்களுக்கோ இல்ல திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கோ இல்ல ஒரு காலத்துல OPS இருந்தார், அந்த மாதிரி பொறுப்புகளை இந்த மாதிரி ஏதோ அண்ணா திமுகவோ திமுகவோ நடத்திருக்குமா? இல்ல சிறிய கட்சிகள், நாம் தமிழர் கட்சி இருக்கு, நாம் தமிழர் கட்சியில மேடை பேச்சாளர்கள் இளைஞர்கள்லாம் இருக்கிறாங்க.
ம்.
அவர்களை யாருன்னா ஒரு நாள் இந்த மாதிரி அவங்களோட ஒரு கூட்டத்துக்கு போறாங்க, இல்ல வந்து சீமான் வந்து ஒரு ரூம்ல இருக்கிறாரு, எல்லாம் கேட்டு திறந்து தானே இருக்கு. மற்ற கட்சிகள்லாம் நம்ம எல்லா கட்சிகளையும் வந்து எடுத்துக்காட்டு எடுத்து பேசுறோம்.
எஸ்.
எந்த கட்சியுமே செய்யாத புதுவிதமான அரசியலா இருக்கு.
ஆமா.
அப்ப இந்த வெர்ச்சுவல் வாரியர்ஸ் என்று சொல்லக்கூடிய இளைஞர்கள் பட்டாளத்தை அரசியல் பக்குவம் இல்லாதவர்களை வைத்து நீங்க வந்து அரசியல்ல நல்லா முதிர்ச்சி அடைந்த ஒரு மாநிலத்தை வந்து நீங்க ஆளணும்னு நினைக்கிறீங்க. ஆளணுன்றது நியாயமான ஆசைதான். அதற்கேற்ற உழைப்பு, அதற்கேற்ற சிந்தனை, அதற்கேற்ற புரிதல், அரசியல் புரிதல், இல்ல மக்கள் நலன், மக்களை போய் சந்திக்கிற அந்த குறைந்தபட்ச நாகரிக தன்மை, மனிதாபிமானம் உங்ககிட்ட இருக்கான்னா இல்ல. துப்புரவு தொழிலாளி போராட்டமா வந்துட்டு அந்த துடப்பம், அவங்களோட பயன்படுத்தக்கூடிய கிளவுஸ் எல்லாத்தோடும் நீங்க வந்து பனையூர் வந்துருங்க.
ஓகே.
போக்குவரத்து தொழிலாளி பிரச்சனையா அதுவும் வந்து அறிக்கை, அந்த மாதிரி விஷயங்கள் தான். விவசாய நெல்லு பிரச்சனையா அதுக்கும் அறிக்கை தான். ஒண்ணு போய் பார்த்து அரசாங்கம் நல்லா செஞ்சிருந்தா நல்லா செஞ்சிருக்காங்கன்னு சொல்லுங்க, இல்ல அரசாங்கத்துல குறை இருக்குன்னா கோடிட்டு காட்டுங்க, அம்பலப்படுத்துங்க. இதுதானே அரசியல். உட்கார்ந்து 30 நாள் கழிச்சு இப்பதான் அறிக்கை விடுறாரு என்னன்னு, விவசாயிகளுக்கு நெல்லு எல்லாம் வந்து முளைச்சு போச்சு அப்படின்னு.
எஸ்.
இததான் ஒரு வாரமா ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் அரசியல் செய்து விவசாயிகள் கோரிக்கை வைக்கிறாங்க, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணும் அப்படின்றது அங்க ஆய்வு போயிட்டு இருக்குது. இப்போ இவர் வந்து இவருக்கு என்ன தேவையோ அதை தான் பண்றாரு.
ஓகே.
மக்களுடைய நலன்லையும் மக்கள் சார்ந்த அரசியல் வந்து ஐயா விஜய் அவர்களுக்கு இன்னும் புரிதல் வரல. தயவு செய்து அவர் அரசியல்ல வந்து இன்னும் பாடங்கள் கத்துக்கிட்டு அவர் அரசியல் பண்ணணும்ன்றது நம்மளோட கோரிக்கை.
நீங்கள் சொல்லுகின்ற பொழுது அவங்க தரப்புல நேற்று அவரை சந்திச்சு, விஜயை சந்தித்து சென்றவர்களிடம் சில தனியார் தொலைக்காட்சிகள் பேட்டி அளித்திருக்கிறார்கள். அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காவல்துறை எங்களுக்கு அனுமதி தர மறுத்துடுச்சு, காவல்துறை நாங்க கரூர் வரணும்னு தான் ஆசைப்பட்டேன், ஆனா காவல்துறை அனுமதிக்கல, அதனால வரல என்று விஜய் சொன்னதாக சில செய்திகளை பார்க்க முடிகிறது. இது சரியான வாதமா? காவல்துறை தான் அனுமதி மறுத்துச்சா?
இங்க வந்து 144 என்று சொல்லுவாங்க, அதாவது ஊரடங்கு உத்தரவு. ஊரடங்கு உத்தரவு ஒரு மாநிலத்திலேயோ இல்ல ஒரு மாவட்டத்திலேயோ இல்ல ஒரு தாலுக்காலேயோ போட்டா ஒருத்தர் வந்து அங்கிருந்து போறதுக்கு அனுமதி இல்லைன்றது பொருளுங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு சட்டமோ இல்ல அப்படி ஒரு ஆணை வந்து எந்த காவல்துறை அதிகாரியும் இப்போ தமிழ்நாட்டுல இந்த அட்லீஸ்ட் இந்த ஒரு வாரத்துல போட்ட மாதிரி தெரியல.
ம்.
அப்போ விஜய் அவர்கள் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் போக முடியல அப்படின்னா, இன்னைக்கு கோர்ட்டுக்கு போயிட்டு நம்ம ஒரு சில சட்ட சிக்கல் ஒரு சில பிரச்சனைகள்லாம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க இல்லையா வழக்கறிஞர்கள், அவர்கள் வந்து விஜய் மூவ்மெண்ட்டை ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க, தனி மனித சுதந்திரத்தை இது பாதிக்கும்.
ம். ம்.
எங்க தலைவர் வந்து ஒரு கட்சி தலைவர், அவர் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா பாதுகாப்பு இருக்குமே ஆனால் இவரை வந்து அனுமதிக்கணும். இவர் இன்னொன்னு ஒய் பிளஸ் செக்யூரிட்டி இருக்காரு, மத்திய அரசுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த காவல்துறையில இருந்து ரெக்கமெண்ட் பண்ணி ஒய் செக்யூரிட்டி கொடுத்துருக்கோம்.
ம்.
ஒரு ஒய் செக்யூரிட்டியில இருக்கக்கூடிய ஒரு பிரபலத்தை வந்து இங்க இருந்து அங்க போக கூடாது, அங்க இருந்து இங்க வரக்கூடாதுன்னு இவங்க வந்து தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா வழக்கு பதியப்பட்டிருக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ ஐயா சிதம்பரம் இருக்கிறார், கார்த்தி சிதம்பரம், அவரோட பாஸ்போர்ட்டை வந்து முடக்கணும், பாஸ்போர்ட் கொடுக்க கூடாதுன்னப்போ இது மாதிரி நிறைய கேசஸ் எல்லாம் வந்து நடந்திருக்குங்க.
ம். ம்.
முன்னாடி ஒரு அரசியல்வாதியோட பாஸ்போர்ட்டை வச்சுட்டு நீங்க வெளிநாடு போக கூடாது, அங்க போக கூடாது, இங்க போக கூடாதுன்னா கோர்ட்டுக்கு போனா நீங்க யார் அதை சொல்றதுக்கு?
ம்.
விசாரணை இருக்குமே ஆனால் விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போலாம் உங்க இஷ்டத்துக்குன்னு சொல்லி அனுமதிச்சிருக்கு.
ம்.
பண்ணியிருந்தாங்கன்னா இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு.
ம்.
அப்படி எதுவுமே பண்ணாம இவர்கள் என்னன்னா முதல்ல இருந்து அரசியல் ஒண்டிதான் பண்றாங்க. அரசியலை தாண்டி ஆக்கப்பூர்வமான மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி என்பதை விஜய் அவர்கள் நடத்த தயாரா இல்லை.
ம்.
அதற்கு உண்டான முயற்சிகள் எடுக்கல. ஒருவேளை விடலைன்னா யாரு, கரூர் எஸ்பியா, கரூர் டிஎஸ்பியா, இல்ல கரூர்ல இருக்கக்கூடிய வேற இன்ஸ்பெக்டரா, யாருக்கிட்ட இவங்க பர்மிஷன் கேட்டாங்க, யாரு விடல?
ம்.
ஃபர்ஸ்ட் பர்மிஷன்ன்றது நீங்க கூட்டம் நடத்துறதுக்கு கேட்டிருப்பீங்க, சரி, அப்படின்னாலும் அதற்கு வந்து அதை வெளிப்படையா காட்டணும் ஒண்ணு.
ம்.
சரி, அப்படி ஒருவேளை கேட்டு நிராகரிச்சிருந்தா தடையை மீறி போகலாம், அதனால உடனே கொடா சட்டத்திலேயோ தடா சட்டத்திலேயோ இவரை கைது செய்து உள்ள வைக்க மாட்டாங்க. ஒரு தடையை மீறி போட்டாருன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு இடத்துல ஓரமா நிறுத்தி வச்சு சாயந்தரம் அனுப்பிச்சிருவாங்க.
ம்.
இது திமுக இருக்கிற கீழே இருக்கிறவங்களையும் அதிமுக இருக்கிற கீழே இருக்கிற தொண்டர்களுக்கு கூட தெரியும், இதுதான் வந்து அரசியல்.
ம்.
இதை நான் பண்ண மாட்டேன்னா அப்ப நீங்க பண்றது அரசியல் கிடையாது, நீங்க பண்றது சினிமா ஷூட்டிங். அதை அப்படிதான் எடுத்துக்கணும். போற இடத்துல எல்லாம் வந்து வாங்க விஜய் அப்படின்னு வாழைப்பழத்தை வச்சு வெத்தலை பாக்கு வச்சு வரவேற்பு கொடுத்து வாங்க, எங்களை பத்தி நீங்க தவறா பேசுங்க, இல்ல அந்த கட்சியை கேவலமா பேசுங்க, இந்த கட்சியை வெறுப்பேத்துங்க, பாரதிய ஜனதா கட்சியை திட்டுங்க, திமுக ஒரு 2 திட்டு திட்டுங்க, போற போக்குல அதிமுக ஒரு சில நக்கல் அடிங்க அப்படின்னு பண்ணிட்டு அதுதான் இவரால பண்ண முடியும்.
ஓகே.
இவரால போய் மக்களை சந்திக்கிறதோ மக்கள் கிட்ட பேசுறதோ சம்பந்தம் இல்ல. இவர் வந்து ஒரு ஒரு மேல்தட்டுக்கு உண்டான ஒரு ஒரு அரசியல் விஷயம் மாதிரி இவர் பண்றாரு, ஒரு பண்ணையார் மாதிரி பண்றாரு. பங்களா அரசியல், பண்ணையார் அரசியல், அதை தான் பண்றதுக்கு விஜய் காத்து கொண்டிருக்கிறார்.
ஓகே. இப்ப இன்னைக்கு வந்து இந்த குழு அமைத்திருக்கிறார். இது ஒரு கட்சி ஆரம்பிச்சு 2 ஆண்டுகளுக்கு பிறகு அமைக்கப்பட்டிருப்பது ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்றைக்கு பேசுகின்ற பொழுது திரு நிர்மல்குமார் அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசுகின்ற பொழுது, தாமதமான நாங்க கரூருக்கு தாமதமா வந்ததுக்கு காரணம் காவல்துறை போதிய பாதுகாப்பு கொடுத்து தொண்டர்களை எல்லாம் அப்புறப்படுத்தி எங்களை நேராக அழைச்சிட்டு வந்திருக்கணும், அவங்க எல்லாரும் டூ வீலர்ல வந்தாங்க. திருப்பி திருப்பி அதை சொல்றாங்க. ஏன் உங்க தொண்டர்கள் வந்து மரத்துல ஏறுறாங்க, ஏன் உங்க தொண்டர்கள் வந்து டிரான்ஸ்ஃபார்ம்ல ஏறுறாங்க, ஏன் மாடியில ஏறுறாங்கன்னு கேட்கும்போது காவல்துறை தான் அதெல்லாம் சரி செய்யணும், காவல்துறைக்கு தான் அந்த பொறுப்பு இருக்குது, எங்களை சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு வாதம் வைக்கிறாங்க. எப்படி இதை புரிந்து கொள்வது?
எனக்கு உதாரணத்துக்கு 2 மகன்கள் இருக்காங்க. நான் வந்து ஏன்னா வெளியில வேற யாரா சொன்னா அது தவறா போயிடுன்றத நான் என் வீட்டே சொல்றேன்.
ம்.
இல்ல என் மகன்ல ஒரு மகன் கொஞ்சம் வாலு. அவன் வந்து சின்ன வயசுல மரத்துல எல்லாம் ஏறுவான், காம்பவுண்ட் வாலை தாண்டி குதிச்சு போய் வெளியில விளையாடுறதுக்கெல்லாம் போவான்.
ம்.
நான் போயிட்டு காவல்துறையில போயிட்டு என் மகனை வந்து நீங்க தான் வந்து மரத்துல ஏறக்கூடாது, காம்பவுண்ட் வாலை இது பண்ணக்கூடாது, சைக்கிள் ஓட்டும் போது அடிபட்டு விழாத நீங்க தான் தடுக்கணும் அப்படின்னு நான் ஒரு நாளும் போய் நின்னது கிடையாதுங்க. நான் ஏன் இதை பத்தி சொல்றேன்னா, சிறுவர்கள், சிறு வயது உள்ளவர்கள் ஆர்வ கோளாறுல இது மாதிரிலாம் செய்வாங்க. இதை காவல்துறை தடுக்கணும்னு நினைச்சா ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு காவல்துறையும் நீங்க போடணும்.
ம்.
ஃபர்ஸ்ட் வீட்டுல கட்டுப்படுத்தணும்.
ம்.
வீட்டுல கட்டுப்படுத்த முடியலன்னா அந்த தலைமை வந்து கட்டுப்படுத்தணும். ஒரு மரத்துல ஏறாதீங்க, மரக்கிளை உடையும், டிரான்ஸ்ஃபார்மர் கிட்ட போவாதீங்க, ஷாக் அடிக்கும்ன்றது சாதாரண காமன் சென்ஸ். மூளைன்னு ஒண்ணு இருக்குமே ஆனால், அது சிந்திக்குமே ஆனால், அது கொடுக்கக்கூடிய அறிவை வைத்து வாழ்க்கையில வாழறதுதான் வாழ்க்கை.
ம்.
அந்த அறிவியலை கூட, அந்த ஒரு நியாயமான கேள்வி கூட பதில் இல்லாம காவல்துறை தான் மரத்து மேல ஏறுறவங்களை இறக்கணும் அப்படின்னா அந்த வெக்கங்கெட்ட செயலையுமே ஒரு சிலர் செய்யும் போது காவல்துறையில இருந்து உங்க எல்லாம் போயிட்டு அப்பா ஓட்டு மேல ஏறாத, டேங்க் மேல இருந்து இறங்கு, மரத்துல இருந்து இறங்குன்னு சொல்லிட்டு காவல்துறையும் சொல்லியிருக்கு. அவங்க கட்சியோட நிர்வாகிகளுமே மைக்ல வந்து அங்க பேசியிருக்காங்க. இது வந்து அங்க ஒரு ஹாஸ்பிட்டல், ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டல் நினைக்கிறேன், அந்த வேல்சாமிபுரம் ரோட்ல.
ம். ம்.
அதுக்கு அங்க இருந்து ஒரு 20 மீட்டர்ல வந்து ஒரு ஸ்பீக்கர் வச்சு ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருந்தார், தவெக நிர்வாகி. நானே அதை கண்ணால பார்த்தேன். எவ்வளவோ பண்ணி சொல் பேச்சு கேட்காம போன அந்த ரசிகர்கள் கூட்டத்தையோ அந்த நற்பணி மன்றத்துல இருக்கவங்களோ தவெக தொண்டர்களை பத்தி இவங்க சரி செய்யறதுக்கு எதுவும் பண்ணல. மாறாக என்ன பண்றாங்கன்னா, இப்ப நாளைக்கு ஒருவேளை ஒரு ஹோட்டல்காரர் ரூம் தராருன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல ஒரு ரெசார்ட் இல்ல ஒரு தராருன்னா டேங்க் பக்கத்து வீட்டு வழி டேங்க்ல ஏறி கீறி ஒரு 4 பேர் வந்தாங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ரெசார்ட் உரிமையாளர் தான் தடுத்திருக்கணும், அங்க இருக்கிற போலீஸ் தான் தடுத்திருக்கணும்.
ம்.
இதே வாய் நாளைக்கு அப்படி மாத்தி பேசுவாங்க. ஏங்க உங்களோட சமீபத்துல திருச்செந்தூர்ல முருகன் கோயில் ஃபங்க்ஷன்ல கோடிக்கணக்குல எப்பயுமே மக்கள் அங்க சேர்றதான், 2-3 நாள் திருவிழா மாதிரி நடக்கும், லட்சக்கணக்குலயோ இல்ல சில கோடிகள அங்க வந்து போறது உண்டு.
ஆமா.
திருப்பதியில பாக்குறோம், ஒவ்வொரு நாளுமா இந்த மாதிரி முண்டி அடிச்சு தள்ளிட்டு கிள்ளிக்கிட்டு போறாங்க. எப்பனாச்சும் அசம்பாவிதம் ரேரா நடக்கும்.
ம்.
கொஞ்சம் கூட்டம் வந்தாலுமே உங்களோட அந்த தன்மை என்பது இங்க பிரச்சனையா இருக்கு. அப்ப நீங்க பிரச்சனைக்கு இன்னை தேதி வரையிலும் பத்திரிகையாளர்கள் கேட்ட எந்த கேள்விக்குமே ஒரு நியாயமான ஒரு புரிதலான ஒரு பதில் கிடையாது. என்ன சொல்லணும் சார், ஒரு சில ஆர்வ மிகுதியில இருக்காங்க, இப்போ விஜய் அண்ணா வெளியில வர ஆரம்பிச்சிருக்காரு, இது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும், அதுக்கப்புறம் அவங்க இந்த மாதிரி நடக்க மாட்டாங்க, நாங்களும் பயிற்சி கொடுக்குறோம், எங்க தொண்டர்கள் இளைஞர்கள் ஆர்வத்துல சந்தோஷம் மிகுதியில அவங்களுக்கு தெரியல, சரியாயிடுவாங்க அப்படின்னா ஓகே ரைட், இப்போ பிரச்சனைக்கு முடிவு கட்ட வராங்கன்னு அர்த்தம். போற இடம்லாம் நாங்க மரத்துல ஏறுவோம், டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறணும், கரண்ட்டை கட் பண்ணோம், காவல்துறை தான் கட்டுப்படுத்தணும்னா இபி டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களும் காவல்துறையிலும் வேற வேலை இல்லையா? பொழுதுக்கும் தவெக கூட்டம் எங்க வருது, யார் எங்க இருந்து தாவாங்க, எங்க இருந்து சறுக்கின்னு வருவாங்க, எங்க உருண்டுன்னு போவாங்க, இதை தான் பாக்குறதுதான் அரசு ஊழியரோட வேலையா? ஆல்ரெடி அரசு ஊழியர்கள் அவங்க வேலையை சரியா செய்யல, போற இடத்துல லஞ்சம் கேட்கறாங்க, காசு கேட்கறாங்கன்னு அரசு ஊழியர் பிரச்சனையால மக்களுக்கு பெரிய பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் புது விதமான தலைவலியா தெரியலையா? ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு வரும்னு பார்த்தா ஒரு புதிய கட்சி இருக்கிற பிரச்சனை இன்னும் ஜாஸ்தி ஆக்குறதுக்கு எதுக்குங்க ஒரு கட்சி? அப்ப என்ன அரசியல் நீங்க மாற்றம் பண்றீங்க? உங்களால வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா தானே பிரச்சனை வருது, மக்களுக்கு பிரச்சனை, போக்குவரத்து பிரச்சனை, பைக்ல தான் வராங்கன்னு தெரியுது, பைக்ல முன்னாடி சக்கரத்துல மாட்டி 2 பேர் சாவ கிடந்தது தப்பானுங்க. ஒரு நீதியரசர் கேள்வி கேட்டாரு, என்னங்க இது என்ன மாதிரி பகுத்தறிவு இல்ல, என்ன இது வண்டிக்கு முன்னாடி சக்கரத்துல சிக்கினா இறந்துருவாங்களே, வண்டியை நிறுத்தி என்ன இது பார்க்கணும்னு ஒரு அடிப்படை அறிவு கூட இருக்காதுன்னு ஒரு நீதியரசர் கேட்கிறாரு செந்தில்குமார் சார். அதை கேட்கறதுக்கு அவரை போயிட்டு உடனே வந்து கிண்டல் பண்றாங்க, நையாண்டி பண்றாங்க. யாரு எந்த கேள்வி கேட்டாலும் நியாயமான கேள்வி, ஒரு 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 அதாவது பகுத்தறிவு கூட வேணாம், பகுத்தறிவு பெரியது, சொந்த அறிவு புத்தி மூளை இது இருந்தா இந்த கேள்வி கேட்பாங்க. இதை கேட்டாமே வந்து இவங்க தப்பு பண்றாங்க. அப்போ இந்த கேள்வியை வந்து இந்த விஜய் அவர்கள் ரசிகர்கள் போறாங்கல்ல, அவங்க வீட்டுல இருக்கிற அப்பா அம்மாக்கள் கேட்பாங்கன்றதை நான் நம்புறேன்.
ஓகே. இப்ப நிறைவா ஒரு கேள்வி தோழர். இது எல்லாம் ஒரு கூட்டணியை நோக்கி நகர்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை. கரூர் மரணத்திற்கு பிறகு பொதுவா கூட்டணிகள் திருமண விழாக்களில் நிச்சயிக்கப்பட்டு பார்த்திருக்கோம், போராட்ட களங்களில் நிச்சயிக்கப்பட்டு பார்த்திருக்கிறோம். கரூர் மரணத்திற்கு பிறகு தவெக, அதிமுக, பாஜக கூட்டணி அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து தொடர்ச்சியா அதிமுக பாஜக தரப்புல வைக்கப்பட்டது. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் இன்றைக்கு இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தமிழ்நாட்டு தலைமை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பகிரங்கமாக சொன்னார், கொடி அசைக்கப்படுகிறது, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு. மறுக்க வேண்டிய விஜய் தரப்பு இதுவரைக்கும் மறுக்கவில்லை. உதாரணமா உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன், திரு அஜித் அவர்களுடைய ரசிகர்கள் பாஜகவில் இணைந்தார்கள் ஒரு செய்தி வந்துச்சு தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கும்போது. உடனடியாக அஜித்திடம் வந்து ஒரு மறுப்பறிக்கை வந்துச்சு, என் ரசிகர் மன்றத்தை நான் கலைச்சிட்டேன், என் ரசிகர்கள் என்று யாரையும் குறிப்பிடாதீங்க, எந்த அரசியலுக்குள்ளேயும் அடைக்காதீங்கன்னு அவர் சொன்னார்.
மறுப்பு சொல்லியிருக்க வேண்டிய தவெக இந்த நிமிடம் வரை மறுப்பு சொல்லவில்லை. எப்படி புரிந்து கொள்வது? அதிமுக பாஜக கூட்டணிக்கு தவெக செல்வது போன்ற ஒரு மனநிலை இருப்பதாக இதை புரிந்து கொள்வதா?
ஒரு நல்ல நேரத்துல ஒரு ஞாபகப்படுத்துனீங்க அஜித் அவர்களை பற்றி.
ம்
அஜித் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. ஏன்னா தன்னுடைய தொண்டர்கள் வந்து, தொண்டர்கள் ரசிகர்கள், அவரோட கட்சியில இருக்க ரசிகர்கள் எவ்வாறு நடந்துக்கணும், என்ன அவங்க கிட்ட இவருக்கு எதிர்பார்ப்பு, அவங்க கிட்ட இவர் என்ன ஒரு சில விஷயங்கள் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருப்பார்.
ம் ம்
இந்த அரசியல் ரீதியா அவருக்கு என்ன இல்லை, அப்படி யாருன்னா இருக்குமேனால் அது இல்லைன்ட்டுன்னு ஒரு நாள்ல வந்து பதில் சொல்றாரு. இதே விஜய் அவர்கள் வந்து கூட்டணி குறித்து மற்றவர்கள் பேசினார் கூட, முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் விஜய் அவர்களுக்கு சட்டமன்றத்துல பேசியிருக்கிறாரு, குரல் கொடுத்திருக்கிறாரு.
ம்
சுருக்கமா சொன்னோம்னா, அதிமுக வந்து விஜய் அவர்களுக்கு குரல் கொடுக்கலன்னா அவர்களோட நிலைமை இன்னைக்கு இருக்கிறதை விட மிக மோசமாக போயிருக்கும். அதெல்லாம் பண்ணியும் கூட விஜய் வந்து மௌனியா இருக்கிறார்.
ம்
அப்ப என்ன அர்த்தம்னா, விஜய் வந்து தன்னை வந்து ஒரு பெரிய ஆளுமையாக, அவர் வந்து எம்ஜிஆர் அவர்களோட இன்னொரு உருவமாக தன்னைத்தானே கற்பனை உலகத்துல நினைச்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப இந்த மாதிரி அரசியல்வாதிகளோ இல்ல இந்த மாதிரி நடிகர்கள் வந்து டேஞ்சர். தங்களை வந்து அதிகமா மிதீதமா, அதாவது ஓவரா நினைச்சுக்கிறது ஒண்ணு, அது ஒரு மன பிரச்சனை அது முதல்ல. இரண்டாவது, எதிர்நிலையில இருக்கிறவங்க வந்து ஒரு நட்பு கரம் நீட்டி, அதாவது பாரதிய ஜனதா கட்சி மீது நம்ம விமர்சனம் வைக்கிறோம், அதிமுக மீது விமர்சனம் இருந்தாலும் எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்னு ஒரு அரசியல்ல ஒரு விஷயம் இருக்கு. அதை அவங்க கையில எடுக்கும் போது கூட குறைந்தபட்சம் அவர்களுக்கு நன்றி, இல்ல இந்த மாதிரி என்னோட சொந்த கட்சியிலேயே வந்து ஒரு சிலர் போய் கருத்தெல்லாம் சொல்றீங்க, ஒரு சில பத்திரிகையாளர்கள் என் பார்வையில இருந்து அவங்களுக்கு நன்றி சொல்றோன்ற ஒரு பேசிக் இங்கீதம் கூட இல்லாத ஒரு கட்சியாக தான் இன்னைக்கு தவெக இருக்கு. மாறாக அவங்க என்ன பண்றாங்கன்னா, மற்றவங்க எல்லாம் இப்ப நம்ம எல்லாம் பேசுறோம் இல்லைங்களா, அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, விஜய் அண்ணாவை பத்தி பேசினாதான் அரசியல், அப்ப பேசினாதான் இவங்களுக்கு எல்லாம் சேனல்ஸ்க்கு போவோம் அப்படின்னு அங்கேயே தவறான புரிதல். விஜய் சார் எப்ப வந்தாரு? 2 வருஷம். இதுக்கு முன்னாடி எல்லாம் ஊடகம் இல்லையா? இதுக்கு முன்னாடி பத்திரிகை இல்லையா? பத்திரிகை சுதந்திரம் இல்லையா? பத்திரிகை தர்மம் இல்லையா? எவ்வளவு இருந்திருக்கு. இப்ப இவரு புதுசா வந்துட்டு இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, புதுசா வந்து இவரை வைத்துதான் எல்லாமே அப்படின்னு ஒரு கற்பனை உலகத்துக்குள்ள போயிடுறாங்க. அதனாலதான் மற்ற கட்சிகள் பேசினாலும் ஒண்ணு வரேன்னு சொல்லுங்க, இல்ல கூட்டணிக்கு வரலன்னு சொன்னா அவங்க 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 வேலையை பார்த்துருவாங்க. அது ஏன் அதை சொல்ல மாட்டேன்றாருன்னா, அதை கூட்டணிக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டாருன்னா சொன்ன நொடி பாரதிய ஜனதா கட்சி விசாரணை என்பதை தீவிரமாக்கிவிடும் சிபிஐல. இங்க தமிழ்நாடு போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சு வட இந்தியால இருக்கக்கூடிய சிபிஐ விசாரணை கீழே இவர் மாட்டிக்கினார் ஃபர்ஸ்ட்.
ம் ம்
ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அதிமுக இப்பொழுது ஆதரவு நிலைப்பாடை சொல்லிக்கிட்டு இருக்கு. அதிமுக என்ன பண்ணும், கண்டுக்காம விட்டுரும். இந்த மாதிரி விமர்சனம் எல்லாம் வரும்போது தவெகவுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்க அவங்க வேலையை பார்க்க போயிருவாங்க. அப்படி போகும்போது என்ன ஆயிடும்னா, வர 2026 தேர்தல்ல இரண்டே இரண்டு பெரிய கட்சிகளுக்கு உண்டான போட்டி தான் நடக்கும். பைபோலார் பாலிடிக்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, இருதுருவ அரசியல்.
ம்
அந்த இருதுருவ அரசியல்ல திமுக வர்சஸ் அண்ணா திமுகன்னு ஒரு சில இடத்துலயும், அண்ணா திமுக வர்சஸ் திமுகன்னு ஒரு சில இடத்துலயும் போட்டி கடுமையா இருக்கும். அப்ப மிச்ச கட்சிகளுக்கு எல்லாம் வேலை இல்லாம போயிடும். அந்த நிலைமை வந்துட்டா தவெக இன்னும் பெரிய பின்னடைவை சந்திக்கும்ன்ற காரணத்தினாலையும் விஜய்க்கு இருக்கிற மவுசையும் அந்த பிராண்டையும் அப்படியே பெருசா காட்டுறதுக்கும் இந்த மௌனத்தை வந்து அவங்க பயன்படுத்துறாங்க. இந்த மௌனம் வந்து அவங்க இன்னைக்கு தேதியில நல்லதுன்னு நினைக்கிறாங்க. ஒரு லெவலுக்கு மேல மக்கள் பிரச்சனையை பேசாம, மக்களுக்கு உண்டான அரசியல் பேசாம, மக்களையே மறக்கிற விஜய் வந்து பெரிய அளவுக்குலாம் வந்து வாக்குகள் வாங்க முடியாதுன்றது நம்ம 2026ல நம்ம பார்ப்போம்.
நன்றி. உங்களுடைய தொடர் பணிகளுக்கு மத்தியில் Tamil Kelvi சொந்தங்களுக்காக எங்களோடு இணைந்தீர்கள். மிகுந்த ஆழமான பார்வையோடு பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகளை குறித்து உங்கள் கருத்துக்களை தந்தீர்கள். Tamil Kelvi சொந்தங்களின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றி.
நன்றி சார்.
நிறைவு செய்யலாம். இந்த அளவிலே திரு கோட்டீஸ்வரன் அவர்களுக்கும் நன்றி. பார்த்த நேயர்களே உங்களுக்கும் சொந்தங்களே உங்களுக்கும் நன்றி. மற்றும் ஒரு நேர்காணலிலோ அல்லது vel veechilo உங்களை சந்திக்கின்றேன். Tamil Kelviயை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ஆதரவை தாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.